நம்ம எழில் இப்போ இவ்வளோ பெரிய முடிவை எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கயல் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இங்கே இப்போ நடந்த பிரச்சனையினால நம்ம எழில் ரொம்பவே மனசுடைஞ்சு போனது மட்டும் இல்லாமல், இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வேலைக்காகாது கயல், நம்ம இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு தான் பண்ணாலும் கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னு நீயே பார்த்தல, நான் வெறும் சந்தேகம் தான் பட்டேன், அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்து முடிஞ்சிருச்சு, பேசாமல் நம்ம ஒன்று பண்ணலாமா, ரெண்டு பேரும் வந்து போயினா தனி கொடுத்தனும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி எழில் சொல்ல ஆரம்பிச்சாரு. இதை கேட்ட உடனே கயலுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கயல் இருந்துட்டு, இங்கே பாருங்க எழில், நீங்கள் மட்டும் இப்படி உங்களோட மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இந்த எண்ணத்தை இப்போவே அழிச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை கயல், நான் இந்த ஒரு விஷயத்துலேருந்து மாறுற மாதிரி இல்லை, இந்த வீட்டை விட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் தான் ஆகணும், நம்ம தனி கொடுத்தம் போகிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி எழில் சொல்கிறாங்க. இப்போ கயல் இந்த குடும்பத்து பக்கம் நிற்க போகிறாங்களா இல்லை எழில் கூட அதாவது தனி கொடுத்தனம் போக போகிறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.